இந்தா.
வா, வா, அம்மாட்ட கொடுத்துடலாம், அம்மாட்ட கொடுத்துடலாம்.
அவனை தம்பி உள்ள விட்டு கேட்டு சார்.
அம்மா இந்தாங்க.
கொஞ்சம் வைப்போ.
இந்தாங்க இந்தாங்க தம்பி.
போ உள்ள போய் கேட்டு சாத்துமா, நான் இதுக்குள்ள போறேன். பிரௌனி வா.
பாப்பா காரம் ஸ்மெல்.
ஏம்மா அம்மா அவளுக்கு ஒன்று கொடுமா.
இங்க வா, இங்க வா, ஸ்லீஸ் வா. அப்பாட்டா அப்பாட்டா வா. முடியா வா.
அதான் வந்துட்டல்ல, இன்னும் எங்கே வர சொல்கிறீங்க?
வா வெளிச்சு வா. வெளிச்சம் உள்ள வாடி உள்ள. அண்ணனாட போட்டுன்னு வருவா, எல்லாரும் வருவாங்க.
கேட் சாத்துரு, கேட் சாத்துரு.
வாடி உள்ள வா. இந்தா வா, இங்க வா.
வச்சிரு, அவள் சாப்பிடும்போது வேணா சாத்தி விடு.
அது இல்லைம்மா, எல்லாரும்
சாப்பிடும்போது சாத்தி விட்டுரு. அவளுக்கு தெரியுது. அம்மா அப்படி கொடுக்காதம்மா, பல முறை சொல்லியிருக்கேன், பல்லு போட்டுரும் பாரு.
இவ்வளவு கொழுப்பு பார்த்தியா இல்லையா?
இங்கே வாடா லட்சுமா.
வெளிச்சம் அப்படியே இருந்தா
ஏன் சாமி கத்துறாரு?
சாப்பிடு சாப்பிடு சாப்பிடு. உங்களுக்கு தாண்டி எல்லாம் சாப்பிடுங்க ஏண்டி.
அங்கே கொடுப்பா அவகிட்ட.
இந்த ஆ ஆ அவன் என் கார் மேலே உட்காந்துருக்காள.
ஏய் அவகிட்ட கொடுப்பா.
போன்னு வா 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 அப்பா தர வா, அப்பா தர வா, இங்க வா. இந்தா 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 வா வா, எகிரி வா, ஜம்ப் பண்ணு. பரவாயில்ல பண்ணு வா. அப்படியே நக்கி பண்ணி மேட்டு மேலே வைக்கவா?
ஜம்ப் பண்ணிட்டா.
இந்தா ஆ ஆ சரி சாப்பிடு.
மேட் மலைக்காதீங்க.
அதை தான் வச்சுட்டேனே, அப்புறம் என்ன? அது இல்லடி சுடுவோம் கொஞ்ச நேரம் இரு பொறுமையா.
இந்தம்மா பாரு, கையில் கொடுக்காதன்னு பல முறை சொல்கிறேன் நான். பல்லு போட்டால் தெரியும். அவ ஒரு முறை ஆனந்திக்கு பட்டா பல்லு போட்டுருச்சு.
இதுதானே கொழுப்புங்கிறாங்க. அப்பா அங்க வச்சுட்டு வந்தோம்ல.
சூடாக்குதாண்ணா?
சுடுது சுடுறது.
அதான் சுடுதான்.
ஆ என்ன சுடுறதுக்கு நான் என்ன பண்ண முடியும்?
அவன் பாரு சூடு பார்க்குறாங்களா ஒன்று பார்க்குறாங்களா?
ஆ பாரு இங்க பாரு இங்க பாரு, உன்னை விட சின்னவாவ இங்க பாத்து கீழே விழுந்துருச்சுமா.
அம்மா மூணு பாரு நவத்தி காலி பண்ணிட்டாங்க. என்ன சாமி உனக்கு தரலையா அப்பா?
அது வேணாம் தாங்க, உனக்கு சீச்சா வச்சு தரவா அப்பா. உனக்கு தான் காரம் ஒத்துக்கிறது இல்லை பட்டு கொடுத்தாலும் அவன் சாப்பிட்றது இல்லை தெரியுமா?
ஆமாம், கடிச்சு தர சொல்லுவான், இது உடச்சி தர சொல்லுவார்.
அப்ப ராக்கி பிள்ளை எங்க?
அவங்களுக்கு மட்டும் என்ன கொடுத்துட்டீங்க எனக்கு தராம.
ஆ ஏன சாமி? சரி வா போலாம் வா. தம்பிக்கு சீச்சி வேக வைக்கலாமா? ஓ அங்க போயிருச்சா? ஆ எங்க போச்சு சீச்சி?
கிச்சனில் இருக்குது. என்னப்பா வேணும் லக்கிமா? சரி வா போகலாம், நிஜமா கூப்பிட்டு போகிறோம் வா. இங்கே பாரு சாவி பாரு அம்மா கையில். இந்த பாரு சாவி பாரு.
கீழே கீழே பார்க்குறேன்,
நிஜமா தபர் சாவி.
கீழே பார்க்கலாம்.
தோ பர்ரி தோ வா போலாம். அம்மா போகிறேன் வா. சாவி கண்ணா தான் நம்பிடுற கொட்டா. வா போ வா போகிறேன் பாரு அம்மா வா. ம் வா. ஓடி ஓடி ஓடி.
எங்கே போனோம்? வெளியே வா போனோம், வெளியே வா போனோம். வெளியே யாருக்கு அது கறிங்கிறான் பாரு. கறி நிற்கிறான், இந்த வெள்ளச்சி நிற்கிறா, ப்ரௌனிமா உட்கானுங்கிறா. சாப்பிட்டாச்சு எல்லாரும், மூணு பேரும் சாப்பிட்டீங்களா? ஹாப்பியா? பிளர்றா தருது. ஹாப்பியா கரியா? வெள்ளச்சிமா போதுமா? பூவா சாப்பிட்டீங்களா? கோழிக்கால் சாப்பிட்டாச்சு, சிக்கன் சாப்பிட்டாச்சு. ஏ சாமி, ப்ரௌனி குட்டி, நீ வெளியே போறடா அப்பு. சரி போகலாம் வா. ம் ம் போயிட்டா போ, போயிட்டா போ. நீ எங்கே வரீங்க மேடம்? மேடம் அதான் வயிறு ஃபுல்லாகிடுச்சு, அப்புறம் என்ன மேடம்? வயிறு ஃபுல்லாகிடுச்சு மேடம், அப்புறம் என்ன நம்ம தேடுறீங்க? போ சாமி, நீ முச்சா போயிட்டா போ. போ, முச்சா போயிட்டா, முச்சா போயிட்டா. விட்றா கறி, அவன் முச்சா போட்டோம். என்ன என்ன பாரு, நீ எங்கே வர? அதுரா நீ எங்கே வர? இல்லை நிம்மதியாக முச்சா கூட போட மாட்றான்ப்பா வண்டியில். ஏன்டா பாப்பா பாவம், போய் தூங்கும் போ. ம் சரி சரி சரி. Good night Brownie, good night Brownie. வெள்ளச்சிமா good night. போய் தூங்குங்க போ. நீ வாப்பா போகலாம், போகலாமா? தம்பி முச்சா போயிட்டு வந்துட்டான். ராக்கி முச்சா போயிட்டு வந்துட்டான். ராக்கி புள்ள மேலே ஏர், ஆ ஏர், படுத்துக்க.